இந்த பாருங்க, அரசியல்ல ஒவ்வொன்றுக்கும் பயன் இருக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டு போவது மலிவான அரசியல். எங்களுக்கு திமுக தான் போட்டி என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து நடைமுறையிலே ஒருபோதும் வெற்றி பெறாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏங்க, பழைய கதையெல்லாம் இப்ப தேவையில்லாம, பழைய கதையை தேவையில்லாம எதுக்கு பேசுறீங்க? வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி என்பது மிகப்பெரிய ஜனநாயக மோசடியாகும். வாக்குரிமை உள்ளவர்களினுடைய வாக்குரிமை பறிப்பதற்கும் வேறு மாநிலங்களிலே வந்து குடியேறுகிறவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்து சொந்த மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவை மாற்றி அமைப்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான மோடி அரசு திட்டமிட்டு அந்த அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிற தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு தொடுத்திருப்பதைப் போலவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்றது. அது என்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்பது ஓரிரு நாட்களிலே தெரிந்துவிடும்.
நீங்க குறிப்பிட்டபடி மதுன்ற அரக்கன் ஒழிக்கிறதுக்கு கடந்த 4.5 ஆண்டு அதிமுக நடவடிக்கை எடுத்துட்டாங்க. மதிமுக சார்பில் இந்த மாதிரியான அழுத்தம்
நாங்க மதிமுக சார்பில் 4 நடைபயணம் மதுவை ஒழிப்பதற்காக நடத்துறோம். மக்கள்கிட்ட போய் அவங்கள்ட்ட முதல்ல ஆதரவு திரட்டுறதுக்கு, பெண்கள்கிட்ட ஆதரவு திரட்டுறதுக்கு, அதை போய் சொல்லும் போது அரசியல் பேசாம, கட்சியை பற்றி பேசாம அப்படிதான் நான் நடைபயணம் நடத்துறோம். இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசும் மதுவிலக்கை பூரணமாக அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கையாகும்.
இந்த மெயினா போதைப் பொருள் நிறைய கிடைக்குது, மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கு கிடைக்குது, கட்டுப்படுத்த அரசு தவறிச்சா?
அரசின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு, காவல்துறையின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு, சின்ன சின்ன கடையில கூட அதை வச்சு வீட்டுக்கும் போது இப்போ போலீஸ் வந்து ரெய்டு பண்றாங்க. போதைப் பொருள் எங்கெல்லாம் விற்கப்படுதுன்னு சொல்லி அங்க போய் பறிமுதல் பண்றதுக்கும் ரெய்டு பண்றதுக்கும் காவல்துறை அது வேலையில் ஈடுபட்டிருக்கு. இன்னும் முழுமையாக ஈடுபட வேண்டும். மக்களுக்கு வந்து இந்த போதைப் பொருள் உங்க பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை கெடுக்கிறது மட்டும் இல்லை, அவர்கள் இப்படி கோவையில் நடைபெற்ற சம்பவம் போன்ற கொடூரமான சம்பவங்களிலும் இந்த போதைக்கு அடிமையாகிறவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்பதையும் மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரமாக செய்கிறது இந்த பயணத்தினுடைய நோக்கங்களில் ஒன்று.
இல்ல, அப்ப இனி வருங்காலங்கள்ல அரசு அது தனி மனிதர் தான் வந்து முடிவெடுக்க
அப்படி நான் சொல்லலையே. அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும்.
பள்ளி அருகே 100 மீட்டருக்கு அருகே வந்து மதுபானம்
அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை இல்லைங்கிறதால எங்களுக்கு வேலை
நடவடிக்கை எடுக்கணும். விடுங்க,
மக்கள்கிட்ட இதற்கான ஆதரவு எப்படி இருக்கும்?
பெரிய அளவுல இருக்கும். நான் போன நடைபயணத்துல பார்த்தேன், பெரிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க, வந்தாங்க.
திமுக ஆட்சி முடிய போது நீங்க ஒரு பேச்சுவார்த்தை திமுக ஆட்சி முடிய போது 4.5 ஆண்டுகள் ஆனது நீங்க கூட்டணி இருக்கீங்க.
எல்லாம்
இப்ப மக்கள்கிட்ட இளைஞர்கள் இதற்கான ஆதரவு எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
தாராளமா மக்களிடம் ஏற்கனவே திமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு, ஆதரவு இருக்கு. இந்த பிரச்சனையில எல்லாருக்கும் கவலை இருக்கிறதுனால ஆர்வத்தோட எல்லா இடங்கள்லயும் வருவாங்க. நான் என்னுடைய அனுபவம் 7 நடைபயண அனுபவத்துல சொல்றேன். ஏழை பெண்கள், கூலி வேலை செய்யற பெண்கள் கூட மணிக்கணக்காவது காத்திருந்து பார்த்தாங்க. பெரிய அளவில் அது வருவாங்க. அது
ஏற்கனவே விசிகே
நடைபயணம் போறதால ஏதாவது பயன் இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்களா?
என்ன சார்,
நடைபயணம் போறதால பயன் இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்களா? போதைப் பொருட்கள் அழியும்னு எதிர்பார்க்கறீங்களா?
இந்த பாருங்க, அரசியல்ல ஒவ்வொன்றுக்கும் பயன் இருக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டு போவது மலிவான அரசியல். கடமையை செய்வது ஒரு பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறவனுடைய அர்ப்பணிப்பு வேலை. என் வாழ்க்கையை அப்படித்தான் நான் நடத்தி கொண்டு வருகிறேன்.
ஏற்கனவே விசிகே இந்த மாதிரி மது ஒழிப்புக்கு எதிராக போராட்டம் பண்ணி திமுகவே மேடை ஏற்றுவாங்க. ஆளுங்கட்சி அங்க திமுக மேடை ஏற்றுறது விமர்சனமா இருக்கும்.
மற்றதெல்லாம் கேட்காதீங்க, எங்களை பற்றி கேளுங்க, அவ்வளவுதான். சரி,
2026 திமுகவுக்கும் தவெகவுக்கும் நேரடி போட்டின்னு விஜய்.
அதெல்லாம் வந்து அதாவது ஆகாய வெளியில கோட்டை கட்டிக்கிட்டு, கடற்கரை மணல்ல கோட்டை கட்டிக்கிட்டு, காகித கப்பல்ல கடலை கடந்துருவேன்னு சொல்லி இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற கலைத்துறையில் வந்திருக்கிறவர் சொல்றாரு. பொறுப்புணர்ச்சியே இல்லாமல், குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கு, அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு குடிதண்ணீர் ஏற்பாடு பண்ணாம, மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு பண்ணாம, இதெல்லாம் செய்யாமலே தனக்கு ஒரு பெரிய கூட்டம் வருதுன்னு காட்டுறதுக்காக வண்டி, அது ஒரு மைல் நீளத்துக்கு ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு அதை ஊருக்குள்ள கொண்டு போய் அது ஏறி நின்ன உடனே போலீஸுக்கு முழு பாராட்டு, என்னை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு காவல்துறைக்கு முதல் நன்றின்னு சொல்லிட்டு சினிமா டயலாகுகளை தானே அந்த வேன் மேல ஏறி நின்று முதலமைச்சரை பார்த்து சினிமா டயலாகுகளை விட்டுட்டு இருக்காரு. அரசியலில் அரிச்சுவடியும் ஆத்திச்சூடியும் கூட அறியாத ஒரு மனிதர், பொது வாழ்வுன்னா என்னன்னு தெரியாத மனிதர் அவர். நான் தான் முதலமைச்சராகவே வந்துட்டதை போல அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கு வர்றோம், நாங்க ஆட்சி தான், எங்களுக்கு திமுக தான் போட்டி என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து நடைமுறையிலே ஒருபோதும் வெற்றி பெறாது. அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறப் போவதும் இல்லை.
2011 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தையில என்ன எதிர்ப்பு ஏற்பட்டது? மதிமுக அதிமுக கூட்டணியில இடம்பெற
ஏங்க பழைய கதையெல்லாம் இப்ப தேவையில்லாம புதிய தலைமுறையிலிருந்து வந்துட்டு பழைய கதையை தேவையில்லாம எதுக்கு பேசுறீங்க? என்ன விஷயத்தை, என்ன நோக்கத்துல ராஜகுமார் இந்த கேள்வி கேட்கறீங்க?
காலை நிர்வாக
இல்ல இல்ல, அது அதெல்லாம் விட்டுருங்க. நான் நிர்வாகக்குள்ள எங்க இயக்கத்தினுடைய வரலாற்றை பேசியிருப்பேன். அதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? தேவையில்லாத கேள்வி, அவசியம் இல்லாத கேள்வி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.